வையகமெங்கும் வாழும் மிதுனராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நமது மிதுனம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக நாம் தினமும் தினப்பலன்களை தனித்துவமாக மிதுன ராசிக்கு மட்டுமே வழங்கி வருகிறோம். நீங்கள் இதுவரை நமது மிதுனம் டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள். இதனால் எங்களுக்கு மிகவும் ஊக்கமாக மோட்டிவேஷனாக அமையும். உங்களுக்கு வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். இன்று 31/5/2021 திங்கட்கிழமை. இன்றைய தின ராசி பலன்களை தொடங்கலாம். இன்று சந்திரன் 8ஆம் இடத்தில் உள்ளார். இன்று உங்களுக்கு நிறைய பணச்செலவுகளை சந்திக்க நேரிடலாம். இன்று முழுவதும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் என்பதால் நீங்கள் மனதில் தேவையற்ற சிந்தனைகளை போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம். இன்று உங்களுக்கு மன நிம்மதி வேண்டுமெனில் தியானம் செய்து கொள்ளுங்கள் அல்லது இறை வழிபாடு செய்யுங்கள். இன்றும் எந்த முக்கிய முடிவுகளையும் எடுக்க வேண்டாம். காரிய தடைகள் ஏற்பட வாய்ப்புகள் இன்று உண்டு. முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலமும் மற்றும் பெருமாள் வழிபாடு மூலமும் உங்களது மனதை கட்டுப்பாட்டுடன் வைத்திருக்க முடியும். இன்று உங்களது வேலை பளு, வேலை சுமை கூட வாய்ப்புகள் உள்ளன. இன்று உங்களது வீட்டை வேறு இடத்திற்கு மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு சிந்தனை தோன்றும். இன்று திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அமைதியாக இருக்கவும், பேச்சினை குறைத்து கொள்ளவும், மேலும் உங்களது செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று ஏதாவது ஒரு நல்ல செய்தியை கிடைக்கப் பெறுவர். இன்று உங்களது குழந்தைகள் வழியாக முன்னேற்றம் மற்றும் சந்தோஷம் ஏற்பட வாய்ப்புண்டு. மொத்தத்தில் இன்றைய நாள் நீங்கள் தானுண்டு தன் வேலையுண்டு தனது பொழுதுபோக்குகள் உண்டு என்று அமைதியுடன் இருக்க வேண்டிய நாளாக உள்ளது. நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் காவி மற்றும் சாம்பல். இன்றைய உங்களது அதிர்ஷ்ட எண் 4. நண்பர்களே, உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. நீங்கள் உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளவும் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடவும். உங்களது சஜஷன்ஸை கண்டிப்பாக நீங்கள் சொல்லலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணவும். Thank you friends, have a good day. மீண்டும் நாளைய தினராசி பலன்களுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.